இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year third semester அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து எந்த மந்த் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி நான் சொல்ல போறேன். அதே மாதிரி ரெக்கார்ட் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா எந்த டேட்டுக்குள்ள நம்ம முடிச்சா நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், அதை பத்தி நான் சொல்ல போறேன். சரிங்களா? அதே மாதிரி B Ed first year first semester அவங்களுக்கு வந்து இந்த செமஸ்டர் எக்ஸாம் வந்து எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து B Ed second year third semester அவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா B Ed second year third semester practical examination வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் செகண்ட் வீக், அதாவது பிப்ரவரி மாசம் இரண்டாவது வாரத்துக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலதான் இதுக்கு முன்னாடிலாம் மோஸ்ட்லி நடந்திருக்கு. ஸோ நான் உங்களுக்கு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, செகண்ட் வீக் மேல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்து சார் இந்த ரெக்கார்ட் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா எந்த டேட்டுக்குள்ள நமக்கு முடிச்சா நல்லது? இது வந்து பாத்தீங்கன்னா நான் என்னைய பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன். ஒவ்வொரு காலேஜும் அவங்க வந்து ஒரு டேட் சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு எந்த டேட்டுக்குள்ள நீங்க ரெக்கார்ட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டா முடிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அது எந்த டேட் பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள மோஸ்ட்லி ரெக்கார்ட் ஒர்க்கை முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஜனவரி மாசம் பத்தாம் தேதிக்குள்ள மோஸ்ட்லி ரெக்கார்ட் ஒர்க்கை முடிச்சிருங்க. அதாவது பொங்கல் ஹாலிடேஸ் சொல்றதுக்கு அதுக்கு முன்னாடியே மோஸ்ட்லி எல்லா ரெக்கார்ட் நோட்டையும் முடிச்சிருங்க. இதுதான் பிஎட் செகண்ட் இயர் தேர்ட் செமஸ்டருக்கான ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் டேட். சரிங்களா? அடுத்து ஓகே, அடுத்து என்ன பார்க்கறோம்னா B Ed first year first semester. Sir first semester வந்து எக்ஸாம் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. சார் ஜனவரி மாசம் சொல்றாங்க, சில பேர் டிசம்பர் மாசம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதை நான் சொல்றேன். இது வந்து இந்த டேட்ல தான் இந்த மந்த் தான் கரெக்டாக நடக்கும்னு நான் சொல்ல முடியாது. ஒரு அசம்ஷன் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது நீங்க எக்ஸாம் வந்து தயாராகிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா B Ed first year first semester ஒவ்வொரு செமஸ்டருக்கும் நம்ம யூனிவர்சிட்டி ஆர்டர் படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செமஸ்டருக்கு வந்து நூறு நாள் ஒர்க்கிங் டேஸ் கொடுப்பாங்க. அந்த நூறு நாள் முடிஞ்ச பிறகுதான் நீங்க எக்ஸாம் ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க, அதுக்கு பிறகுதான் எக்ஸாம் வரும். ஸோ அந்த நூறு நாள் ஒர்க்கிங் டேஸ் முடியறதுக்கு முன்னாடி எக்ஸாம் வந்ததே கிடையாது. ஸோ நூறு நாள் ஒர்க்கிங் டேஸ் முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு எக்ஸாம் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். நான் அனுப்புகிற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ நான் கிளாஸை வந்து நீங்கள் ஒன் டைம் கவனிச்சுட்டு நான் அனுப்புகிற நோட்ஸை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நல்ல மார்க் வர வாய்ப்பு இருக்கு, அரியரே உங்களுக்கு வராது. சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க B Ed first year first semester join பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்ம கிளாஸ்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா B Ed first year first semester examination எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் லாஸ்ட் வீக் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா மார்ச் மாசம் செகண்ட் வீக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் அதாவது என்னுடைய தனிப்பட்ட முடிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் எப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் செகண்ட் வீக் மேலதான் நடக்க வாய்ப்பு இருக்கு. நான் எதுக்கும் ஒரு எச்சரிக்கையா இருக்குன்றதுக்காக ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே வந்து நான் பிப்ரவரி லாஸ்ட் வீக் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் செகண்ட் வீக் தான் B Ed first year first semester exam நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செகண்ட் வீக் மேலதான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், ஆரம்பத்திலிருந்தே படிச்சுட்டு போயிருங்க. நான் இதை ஏன் அடிக்கடி சொல்றேன்னா இதுக்கு முன்னாடி அவ இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு வந்தவங்களா அந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர் மட்டும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் மட்டும் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துருவாங்க. ஏதாவது அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். அப்படி இந்த பயம் வரப்ப, ஏன்னா எல்லா சப்ஜெக்ட் எதுவுமே படிக்காம கடைசி நேரத்தில் மொத்தம் படிக்கிறப்ப நம்ம எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும் அப்படின்றது கூட அவங்களுக்கு குழப்பமாயிரும். எதுவுமே படிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். அதனால தான் நான் சொல்றேன், ஆரம்பத்திலிருந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு போயிருங்க. நமக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.